இலங்கைக்கு வருகை தர இருக்கும் மனித உரிமை ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக வடமாகாணத்திலேயும் சரி கிழக்கு மாகாணத்திலேயும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிமை மீறல் மற்றும் விசேடமாக செம்மணி மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு கொக்கு தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை, சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மணியிலே அணையா விளக்கு போராட்டம் அடுத்த ரெண்டு மூன்று நாட்களாக இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டை கல்லாறு ஓந்தாச்சிமடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அத்தோட பொதுமக்கள், பொது அமைப்புகள் என்று பலர் இணைந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்துடைய நோக்கம், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுடைய இலக்கு, எதிர்வரும் நாட்களிலே இலங்கையிலே இந்த விஜயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமர்வுகளிலே இந்த செம்மணி பூதக்குழி, மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயகத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து, ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.